ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் நம்மக்கிட்ட கேட்குற முதல் கேள்வி வர வழியிலே கேட்டுருவாங்க, அம்மா இன்றைக்கி என்ன செஞ்சு வச்சேன்னு. இன்றைக்கி அரிசி மாவில் ஆந்திரா ஸ்பெஷல் போண்டாவும் காரமும் பார்க்கலாம் வாங்க. இந்த போண்டா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் ஏற்கனவே இட்லி மாவு நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த இட்லி மாவை கெட்டியாக எடுத்து அதில் உப்பு இட்லி சோடா கலந்து அப்படியே தண்ணி விடாமல் கெட்டியாக கலந்து நாம் எண்ணெயில் பொரிச்செடுத்தால் போண்டா ரெடி ஆகிடும்.
போண்டால் போண்டால் எல்லாம் ஒட்டிக்குது எப்படிம்மா? போண்டால் போண்டால் காரால் காரால். பக்கத்துல பாதி பால் கொஞ்சிட்டு இருக்குது.
வீடியோ எடுத்துனே எங்கள் பாப்பா கிண்டல் பண்ணி சிரிச்சுன்னு இருக்கிறா.
வந்துட்டு வா, கை கழிக்கிறான்.
ஸ்கிப்பில் வை.
ஆ
ஆமாட்டியா?
ம்
தூரம் போ,
அம்மா அந்த காரத்தை தாளிக்காதம்மா.
தாளிக்கல கூடாது.
எம்மி டேஸ்டி காரம்.
ஸ்கிப் பண்ணு.
இதுக்காம்மா என்ன இப்படி கூப்பிட்ட நீ? ஹவடி நல்லா பச்சக் பச்சக்குன்னு ஒட்டின்னு இருந்தாலும் நல்லா வந்துச்சு.
எண்ணெயில் விட்றா பார்த்து தான் இருக்கும். அப்புறம்
அம்மா எனக்கு குளிப்பானை ஆர்டர் பண்ணாங்க.
அது குளிப்பனை எதுவும் வரலையே சரியா.
அம்மா நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம்லம்மா.
ஆர்டர் பண்ணலையே.
பண்ணோம் மம்மி, அந்த வீட்டில் நம்ம அது வரல இன்னும். அப்படி கிண்ணாடி ஐ போண்டால் போண்டால்.
ஸ்கிப் பண்ணு. இந்த போண்டாக்கு செய்கிற சைடிஷ்ஷு ரொம்ப ஈஸிங்க. இந்த ஆந்திரா ஸ்பெஷல் காரம் காஞ்ச மிளகாய், வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு தக்காளி போட்டு உப்பு போட்டு அரைச்சி எடுத்து பச்சையாக அப்படியே வச்சு சாப்பிட்டா காரம் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
Wow, what a bright moon bright colour. 1 spoon of sugar.
அது வேணுமா? எடுத்து தரியா? அது எடுத்து தரியா? அது வேணும், எடுத்து தரியா? அம்மா, அது பொம்மை பொம்மை பொம்மை.
Coffee coffee சுட சுட காஃபி சச்சாக்கு. Ready, 1 2 3 start go.
என்னடி சொன்ன இப்போ?
ஏய் குண்டு குண்டு கண்ணு, மஞ்சளியோட குண்டு குண்டு கண்ணு.
ஸ்மைலி பண்ணலாம் இல்லம்மா?
அப்பா ஆட்டிட்டான் ஆட்டிட்டான், வீடியோ ஆட்டிட்டான்.
உருகி போனதடி. டம்.
இங்க ஒரு குலாப் ஜாம் தத்து, குலாப் ஜாம் மாதிரி.
1 2 3. சுட சுட காரம் போண்டே போண்டே.
அப்படியே காட்டு, காஃபி காட்டு, கிட்ட வந்து.
காஃபி.
மூணு ஒன்றாக்கிற மாதிரி காட்டு.
போண்டல் கரம் கரம்.
கட் பண்ணு.
ரயில்வே ஸ்டேஷன்ல விற்கிற எருமை மாடு போண்டே.
சாஃப்டான போண்டே வித் காஃபி காரம்.
கர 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 கர.
காட்டு, முழுசாக காட்டு.
பாறாங்கல் மாதிரி இருக்கிற போண்டே.
சுட சுட போண்டா, காரமான காரம், இது கூடவே கொஞ்சம் தித்திக்கிற காப்பி சுட சுட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.